Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கெவி திரைப்படத்தோட விமர்சனம். கெவி உண்மையா மலைவாழ் மக்களோட பழங்குடியினர் அவங்களுடைய பிரச்சனைகளை ரொம்ப அருமையா சொல்ல முயன்றிருக்கிற ஒரு படம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடைக்கானல் பக்கத்துல கெவி அப்படின்னு ஒரு கிராமம். அது ஒயிட் கெவி அப்படின்றாங்க, வெள்ளை கெவி அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா, வெள்ளைக்காரன் காலத்துல நம்ம சம்மர்ல வெள்ளைக்காரன் தமிழ்நாடு, இந்த ஆந்திரா, கர்நாடகாலாம் ஆட்சி பண்ணிட்டு இருந்தப்போ அவனுக்கு சம்மர்ல ஹீட்டு தாங்க முடியாம அவனுக்கு லண்டன் மாதிரி ஒரு இடம் வேணும் இல்லைங்களா, அதுக்காக தான் கொடைக்கானல், ஊட்டி எல்லாம் அவங்க வந்து டெவலப் பண்ணாங்க அப்படிம்பாங்க அந்த காலத்துல. அங்க அதையும் தாண்டிய குளிர் பிரதேசமா கெவின்னு ஒரு தனி ஏரியா. அங்க டோலி கட்டு தான் வெள்ளைக்காரன்களை நம்ம ஆட்கள் அந்த ஊர் கிராம மக்கள் தூக்கிட்டு போவாங்க வருவாங்க. இன்னைய வரைக்கும் அந்த டோலி நடைமுறை தான் உடம்பு முடியாதவங்க, பிரசவ வலியில துடிக்கிற பெண்கள் இவங்களுக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிற படம் தான் இந்த கெவி. அந்த கெவி கிராமத்தோட வாழ்க்கை. அந்த கெவி கிராமத்துக்கு ஹீரோ வந்து அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு அஜானுபவான விவசாயி. ஆஹ் என்ன என்ன அந்த கிராமத்து மலை கிராமத்துல என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் காட்டு மிருகங்கள் இதெல்லாம் வேட்டையாடுற மாதிரி. இந்த கிராமத்தை நீங்க காலி பண்ணிட்டு கீழே வந்துருங்க, கொடைக்கானலுக்கு வந்துருங்க அப்படின்னு கவர்மெண்ட் வலியுறுத்திட்டு இருக்குது. ஆனா அந்த மக்கள் எப்போ நாங்க இங்க பூர்வ குடி, நாங்க இதை விட்டு வரமாட்டோம்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எலெக்ஷன் அப்போ மட்டும் உங்களுடைய கொள்கைகள் கோரிக்கைகள் எல்லாம் கரெக்ட் பண்ணி தரேன்ட்டு அரசியல்வாதிகள் பொய்யா வாக்குறுதி கொடுத்துட்டு அங்க வந்து ஓட்டு கேட்டு வராங்க. இப்படி ஒரு கட்டத்துல ஒரு எலெக்ஷனுக்கு சில நாட்களே இருக்கிற தருணத்துல அந்த கெவி கிராமத்துல நிலச்சரிவு ஏற்பட்டு கடும் மழையில ஒரு ஐந்து பேர் மண்ணில் புதையுண்டு இறந்து போயிடுறாங்க. அதுக்கு அந்த மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது தெரியாம அந்த ஊரை நோக்கி அஹ் மலையெல்லாம் ஏறி இறங்கி சுத்தி வராங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ ஓட்டு கேட்டு. அப்போ அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு மக்கள் போராடுறப்போ வன அதிகாரிகளும் கூட வராங்க. அதுல சின்ன தள்ளு முள்ளு, அதுல வன அதிகாரி ஒரு மேல ஹீரோவோட கைப்பட்டுடுது. உன்னை விட்டானா பாரு வச்சானா பாருங்கிறாரு அந்த வன அதிகாரி. நான் அந்த அரசியல்வாதியோ எலெக்ஷன் டைம் பேசாம இந்த செத்து போன அஞ்சு பேரும் உயிரோட இருந்தாலுமே எனக்கு ஒரு அஞ்சு ஓட்டு கிடைச்சிருக்கும், நீ என்ன இந்த முன்னூத்தி ஐம்பது ஓட்டையும் கிடைக்க விடாம பண்ற போட்டுருக்கு, வாயா கீழே எதுவும் பண்ணாதையான்னு. ஆனா அதையும் மீறி அந்த வன அதிகாரி ஹீரோவை தீர்த்துக்கிட்ட ரெடி ஆகுறான். இன்னொரு பக்கம் ஹீரோவோட மனைவி நிறை மாத கர்ப்பிணி, கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. அவளுக்கு வளைகாப்புக்கு பொருள் வாங்க ஹீரோ வர்றப்போ ஹீரோவை, அது அந்த ஊருக்கு சாலை வசதி எல்லாம் கிடையாது இல்லைங்களா, ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ஆட்டோவில் வந்து இறங்குற ஹீரோ அதன் பிறகு இந்த குதிரையில ஏறி குதிரையில லக்கேஜை வச்சுட்டு பின்னாடி நடந்து போற மாதிரி ஒரு மலைப்பகுதி அந்த கெவிங்கிற அந்த கிராமம். கிளம்புறாப்புல ஒளிஞ்சிருக்கிற காட்டு இலாக்கா அதிகாரிகள் ஜீப்போட இவனை தட்டி தூக்க ஆட்களை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இவனை அடிக்கிறதுக்கு போயிடறாங்க. ஜீப் டிரைவர் அதுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறாரு. அவரும் வனாதிகாரி தான். ஆனா பத்து பேர்ல ஒருத்தன் நல்லா இருப்பான்ல, அந்த மாதிரி இருக்கிறான். அவனையே அடிக்கிறதுக்கு போயிடறாரு வனாதிகாரி. எல்லாரும் சேர்ந்து இவனை தீர்த்து கட்டுற முடிவுல அட்டி உத நெருப்பு வைக்க பாக்குறாங்க, இது பண்றாங்க. அங்க பொண்டாட்டி பிரசவ வலியில துடிக்கிறா. அவளை டோலி கட்டி ஹாஸ்பிட்டல் கொண்டு வர பார்த்தா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் அலட்சியமா டெய்லி இவங்க மலை மேல குடியிருப்பாங்க, நான் போய் பார்க்கணுமா என் உயிரை பணையம் வச்சுட்டு, அதுவும் நடந்து போய் என் காரோட விலை என்ன தெரியுமாங்கிற ரேஞ்சில் அந்த அம்மா கார்ல ஏறி கிளம்பி போயிடுது. இப்போ ஜூனியர் டாக்டர், அதாவது ட்ரைனிங் டாக்டரா அந்த ஏரியாவுக்கு வந்து ஜாக்லின் வந்திருக்கிறாங்க. அங்க பிரசவ வலியில துடிக்கிறது நம்ம ஷீலா. ஷீலானா செம்மீன் ஷீலா இல்லைங்க, டூலெட் அந்த மண்டையெல்லாம் அந்த படங்கள்லாம் நடிச்சு விருதெல்லாம் வாங்கின அந்த ஷீலா ராஜ்குமார் இப்ப ஷீலாவாயிட்டாங்க. அவங்க அவங்க தான் அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க படாத பாடு படுறதை பார்த்து ஊரே டோலி கட்டி என்னம்மா இன்னும் பிரச்சனை தூக்கிட்டு வராங்க. முடி சுத்தி இருக்குது, ஹாஸ்பிட்டல் தான் தூ தூக்கிட்டு போகணும்னு அங்க இருக்கிற நாட்டு வைத்திய பாட்டியம்மா சொல்றாங்க. தூக்கிட்டு போறாங்க. இவங்க ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தாங்களா, புள்ள நல்ல விதமா பிரசவம் ஆச்சா, இல்ல ஆஹ் ஜாக்குலின் வழியிலேயே அவங்களுக்கு பிரசவம் பார்த்தாங்களா? இன்னொரு பக்கம் புருஷன் அடி உதே காட்டிலாக்கா அடி உதையிலேருந்து தப்பிச்சு பொண்டாட்டியை போய் பார்த்தாரா, புள்ளைய பார்த்தாரா, புள்ள பொழைச்சதா புருஷன் பொழைச்சாரா பொண்டாட்டி பொழைச்சாங்களாங்கிறதுக்கு வித்தியாசமா அவர் விடைய சொல்லியிருக்கிற படம் தான். அதே நேரம் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கு. என்ன ஒண்ணு லென்த்தியா இருக்கு, ரொம்ப நேரத்துக்கு மேல நம்மளால இந்த மலை வாழ் மக்களோட பிரச்சனைகளை பார்க்க முடியல. ஏன்னா நம்ம அனுபவிச்சது இல்லையா, அதனால ஒட்ட முடியல அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் ரொம்ப இயல்பா இயற்கையா அவார்டு எல்லாம் பல அவார்டுகள் விருதுகள் எல்லாம் கிடைக்கிற அளவுக்கு இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தோட இயக்குனர் நடிச்சிருக்கவங்களும் அதே அளவுக்கு சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஆனா நமக்கு நீங்க பாட்டுக்கே காட்டுக்குள்ளார இருந்தா காட்டு விலங்குகளுக்கு குறிப்பிட்ட ஏரியா வரைக்குமே இன்னைக்கு அழிச்சு நகரமாக்கிட்டாங்க. உங்க கெவியும் ஒரு சாலை வசதி மருத்துவ வசதி எல்லாம் பண்ணி கொடுத்தா காட்டு விலங்குகள் எங்க போவோம் அப்படிங்கிற கேள்வி ஏற்படுது. இதுதான் அந்த படத்தோட பலமும் பலவீனமும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் அருமையான ஒரு படம் உண்மையா. இந்த படத்தை Art of Triangles film company சார்பில் இந்த படத்தை வந்து தமிழ் தயாளன் இயக்கி இருக்கிறாரு. உண்மையா தமிழ் தமிழனுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். ஆனா சோகத்தை ரொம்பவே புரிஞ்சிடுறீங்க. அதுவும் ஆதவன் அடி வாங்குற இடம்லாம் ஐயோ. இப்போ சமீபமா அந்த போலீஸ்காரங்க ஒரு இளைஞர் அஜித்குமார் அடிச்சு கொண்டதுனால நம்மளால இந்த கதையோட ஒண்ட முடியுது, அதையும் சொல்லணும். ஜாக்குலின் சார்லஸ் வினோத் அவர் தான் காட்டிலாக்கா அதிகாரியா வர்றாரு. ஜாக்குலின் ட்ரைனிங் ஜாக் டாக்டரா வந்து நம்ம நெஞ்ச கரைய வைக்கிறாங்க. சிதம்பரம், தர்மதுரை, ஜீவா, விவேக் மோகன், டாக்டர் காயத்ரி, டாக்டர் பட்டம் பெற்ற காயத்ரி இதில் வந்து எம்பிபிஎஸ் டாக்டரா அரசு மருத்துவரா வராங்க. ஆனா அலட்சியமான மருத்துவரா இருக்கிறாங்க. மற்றும் உமர் ஃபரூக், இப்படி எல்லோரும் முக்கியமான கதாபாத்திரங்கள்ல பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. எல்லோருமே ஒரு லெவலுக்கு மேல நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் அந்த தம்பியா வர்ற கடுக்காய், அதாவது ஷீலாவோட தம்பியா வர்றவரெல்லாம் டூலெட் மண்டல புகழ் ஷீலாவோட தம்பியா வர்ற இந்த கடுக்காயெல்லாம் ஓவர் ஆக்டிங்கா ஓவரா அழுகுறாரு, சோகம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னாலும் நம்மளால ஒரு கட்டத்துக்கு மேல என்னப்பா அது அப்படின்ற யோசனையும் கொண்டு வருது. கொடைக்கானல் பகுதியில் வந்துள்ள இந்த கவி என்கிற கிராமத்தை சுத்தி இந்த பகுதியில் வசிக்கிற மலைவாழ் மக்களோட வாழ்க்கையை மையப்படுத்தி இந்த பட படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் உருவாக்கியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி பாலசுப்ரமணியன், ச ராஜா ரவிவர்மா ரெண்டு பேர் இசையமைச்சிருக்காங்க. சிறப்பா இருக்கு. இசையெல்லாம் குறை சொல்றதுக்கே இல்லை. ஜூலை பதினெட்டாம் தேதி வந்திருக்குது. இந்த வாரம் ஓடிட்டு இருக்குது. தமிழ் தயாளன் இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தை ஹரிஉத்ரா ப்ரொடக்ஷன்ஸ் தமிழகமெங்கும் வெளியிட்டிருக்குது. இந்த படத்துக்கு பெருமாள் ஜி ஜெகன் ஜெயசூர்யா அவங்க தான் தயாரிப்பாளர். அதே மாதிரி இசை நான் சொல்லிட்டேன், ஒளிப்பதிவு ஜெகன் ஜெயசூர்யா. இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸே பாதி பேர் ப்ரொடியூசரா இருக்காங்க. அது மாதிரி இணை தயாரிப்பாளர் ஜெகசிற்பியன், வருண்குமார், ஆதவன், உமர் ஃபருக், மணிகண்ணன் எல்லாரும் இருக்காங்க. ஆதவன் தான் அந்த படத்தோட ஹீரோ. ஹரிகுமரன் ஒரு படத்தொகுப்பாளர். அவர் மட்டும் கொஞ்சம் கத்திரி என்ன கொஞ்சம் ஷார்ப்பா பிடிச்சிருந்தா இந்த கெவி இவ்வளவு ஹெவியா இல்லாம ரொம்ப ஒரு ஒரு அழுத்தமான படமா நம்ம நெஞ்சில இன்னும் பிரமாதமா படிஞ்சிருக்குங்கிறது நம்ம கருத்து. டான் அசோக்கோட சண்டை பயிற்சி படத்துக்கு பெரும் பலம். அது மாதிரி ராசி தங்கதுரை, கிருபாகரன் எஸ் ஐயா இவங்களோட வசனமும் இந்த படத்துக்கு பெரிய பலம். ஆனாலும் ஹெவி ரொம்பவே ஹெவியா இருப்பது கொஞ்சம் பலவீனமா நமக்கு தெரியுது. அதே நேரம் அது பலமா மலை மலை சார்ந்த இடங்கள், மலைக்கு கீழ் உள்ள பகுதியில் உள்ள ஊர்களில் கொண்டாடவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி.